சிங்கம் என்றால் எம் தந்தைதான், செல்லம் என்றால் எம் தந்தைதான். கண் தூங்கினால் துயில் நீங்கினால் எம் தந்தைதான், எம் தந்தைதான். எல்லோருக்கும் அவர் விந்தைதான். விண்மீன்கள் கடன் கேட்கும் அவர் கண்ணிலே, வேல் வந்து விளையாடும் அவர் சொல்லிலே. அவர் கொண்ட புகழ் எங்கள் குலம் தாங்குமே, அவர் பேரைச் சொன்னாலே பகை நீங்குமே. அழியாத உயிர் கொண்ட எம் தந்தையே, அழியாத உயிர் கொண்ட எம் தந்தையே.
கண்ணீர் கலந்த ஓர் தாலாட்டு. அப்பா, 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 வாய் நிறைய கூப்பிட்டும் வர மறுப்பது ஏனோ? தேடி தேடி நொந்து போனோம், முயற்சியெல்லாம் வீணோ? அன்பிற்கு அடைக்கலமாய், தர்மத்திற்கு தாய் வீடாய், சிரிப்பின் சிகரமாய், கம்பீரத்தின் கடலாய், அரவணைப்பில் அணிகலனாய், ஆடம்பரத்தில் அசால்ட்டாய், நேர்த்தியின் நேர்கோடாய், குடும்பத்தின் குலவிளக்காய், ராஜாதி ராஜனென என் தந்தை வாழ்ந்தாரே. வாழ்ந்தால் இப்படி வாழணும், நடந்தால் இப்படி நடக்கணும், பேசினால் இப்படி பேசணும் என்றெல்லாம் ஊர் முழுதும் பேசுதே. கேட்குதோ கேட்கலையோ ஒன்றுமே புரியலையே.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
சிறுகுடியில் ஓர் பெருங்குடியில் வாரிசாதான் பூத்தீங்க. செல்வந்தர் குடும்பத்தில் செல்லமாய் பிறந்தீங்க. சொல்லுக்கு வேந்தனென வாழ்வாங்கு வாழ்ந்தீங்க. குழந்தையாய் இருக்கும்போதே மன்னராகவே முடிசூட்டி பாசத்தையும் நேசத்தையும் கொட்டி கொட்டி வளர்த்தாங்க. எங்கள் ஐயாவும் அபுத்தாவும் ராசா ராசா என வாய் நிறைய அழைச்சாங்க.
அவங்க அழைச்ச அந்த பேரே உங்களுக்கு சூட்டி வச்சு அலங்கரிச்சும் பார்த்தாங்க. பேருக்கு பேரு வாங்கி ராஜாவென உருவெடுத்து பள்ளி படிப்பை சிறுகுடியிலே செம்மையென முடிச்சிங்க. பள்ளி படிப்பை முடித்த நீங்கள் வாலிப வயசில் புயலெனவே இருந்தீங்க. நகரம் வந்து மதுரையிலே மேல் படிப்பை தொடர்ந்தீங்க. கல்வியிலேயே களைகட்டி பெத்தவங்களுக்கு எப்பொழுதும் பெருமையவே சேர்த்தீங்க. மேல் படிப்பை முடித்த நீங்கள் தொழில் அதிபர் என உருமாறி சிகரம் பல தொட்டீங்க. கல்லிலும் நார் மட்டும் அல்ல, தேனும் தான் உரிச்சிங்க. பலசரக்கு, விவசாயம், கல்குவாரி, வாகனங்கள், ஊர் பொறுப்பு இன்னும் பல அனைத்திலும் ஜெயிச்சிங்க. சொந்தங்களும் பந்தங்களும் நண்பர்களும் ஊர் மக்களும் என்றென்றும் வியந்து அண்ணாந்து பார்க்கும் ஓர் மாமனிதராய் திகழ்ந்தீங்க.
ஏறெடுத்து நீ நடந்தா மாலை வந்து தோளில் விழும், தோளிருக்கும் துண்டும் அங்க உங்க தய சொல்ல வரும். முத்தான பரம்பரைதான், குப்பனும் சுப்பனும் அண்ணன் தம்பிதான், எல்லோரும் ஒர முறைதான், ஏழையும் சாலையும் சரி சம்மந்தான். ஐயாவோட மானம் அந்த கவரி மான மீறும், ஐயாவோட மானம் அந்த கவரி மான மீறும், அந்த கவரிமானு வரம்பரைக்கே ஒன்னாலதான் பேரு, கவரிமானு வரம்பரைக்கே ஒன்னாலதான் பேரு.
அப்பா, உங்கள் வாழ்க்கை ஒரு சகாப்தம். அதனில் ஒரு முக்கிய பங்காய் உற்றதோர் துணையாய் என் அம்மா வந்தாங்க. தோளுக்கு தோளாய், உயிருக்கு உயிராய், ராஜனுக்கு ராணியாய் ராஜ்யத்தை ஆள வந்து என்னப்பா கரம் பற்றி இறுதிவரை இணைந்திருந்து இணை பிரியாமல் இருந்தாங்க. நித்தம் நித்தம் உங்கள் நலனில் கண்ணும் கருத்துமாய் கவனம் வைத்து உங்களை கவனித்து சகாப்தத்தை சரியாக வழிநடத்தி வாழ்ந்தாங்க. உங்கள் இல்லறத்தை பெருக்கிடவே நாங்கள் இருவர் வந்து பிறந்தோம். தாங்கி தாங்கி வளர்த்தீங்க, தங்கமென வைரமென கொஞ்சி கொஞ்சி பார்த்தீங்க. இப்படி ஓர் குடும்பத்தில் பிறப்பதற்கு என்ன தவம் நான் செஞ்சேன் தெரியலையே, தவராஜன் என எனக்கு பெயர் சூட்டி அழைச்சிங்க. எங்கள் இருவரையும் ஐயான்னு மட்டும்தான் சொல்வீங்க, வேறு வார்த்தை ஏதும் சொல்லி இதுவரை அழைச்சதில்லை. என்ன ஒரு பெருந்தன்மை அப்பா, அதற்குள்ளே நாங்கள் எல்லாம் கட்டுப்பட்டு கிடக்கணும்ப்பா. சிறு வயதில் ஐயாவின் அன்பு, கல்லூரி முடிக்கும் வரை அபுத்தாவின் பாசமழை, கவலைகள் ஏதுமின்றி சிறப்பான ஓர் வாழ்க்கை எங்களுக்கு பரிசளித்து ஓய்வு என்ற சொல் கூட மறந்து அனுதினமும் நீங்கள் உழைச்சி கல்வியை தான் எங்களுக்கு குறைவின்றி தந்தீங்க. ஐயா அபுத்தா சென்ற பின்பு தனிமையை நாங்கள் உணராமல் அடுத்தடுத்து எங்களுக்கு நல்ல வழி சொன்னீங்க. அண்ணனுக்கு ஒரு தொழிலும் எனக்கு ஒரு வழியும் நீங்கள் போட்ட திட்டத்திலே எங்கள் வாழ்க்கை செழிச்சிடுச்சு. எங்கள் இருவருக்கும் மணக்கோலம் கோலாகலம் திருவிழா ஊர்மெச்ச செஞ்சீங்க, பூரிச்சு தான் போனீங்க. மறக்க முடியலப்பா, மறக்கவே முடியலை. எல்லோருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கும் ஓர் உள்ளம் எங்கேயுமே பார்க்கலையே உங்களைப் போல் ஓர் நல்லுள்ளம். நம் குடும்ப வாரிசாய் வந்ததே இரு செல்வங்கள். புதிதாய் நீங்கள் பிறந்தீங்க, குழந்தையாகவே நீங்கள் மாறி இருவரையும் ரசிச்சீங்க. உங்கள் அன்பு பேரனையும் ஐயானே வாய் நிறைய கூப்பிட்டு தரையிலேயே கால்கள் படாமல் உங்கள் நெஞ்சத்தை வார்த்தீங்க. பாச மழையில் நனைஞ்ச பேரன் ஐயாவின் அரவணைப்பில் கல்லூரி வரை வந்து தோளுக்கு மேல் வளர்ந்து தோளுக்கு தோள் கொடுத்து உறுதுணையாய் இருந்தார். குறிஞ்சி மலரென ஓர் பேத்தி குடும்பத்தில் வந்து சேர சந்தோஷத்தில் திளைத்த நீங்கள் அந்த பேத்தி கேட்டால் வானத்தையும் கைக்குள்ளே வார்ப்பீங்க. ஆசீர்வாதம் வாங்க அந்த பேரன் பேத்தி வந்து நின்னா ஆசி மட்டும் வழங்காமல் உங்களது நெற்றியை குனிந்து காட்டி பூசிவிடுன்னு சொல்லி செல்லமாய் சிரிப்பீங்க. என்ன மனசுப்பா உங்களுக்கு! நினைக்கும்போதே நெஞ்சுருகுது. அந்த நினைவுகளால் கண்கள் கலங்குது. உங்களது அன்பை சொல்லியே தர்ஷினியை வளர்த்திடுவோம். வளர்ந்து வந்து எங்களிடம் இப்படிப்பட்ட ஐயா எங்கன்னு பாப்பா கேட்டால் உங்களை காண்பிக்க எவ்வுலகம் நாங்கள் போவோம். எங்களையும் சொந்தங்களையும் அரவணைப்பதில் நீங்கள்தான் முதலிடம். அனைவரின் நெஞ்சத்திலும் உங்களுக்கு எப்போதுமே தனியிடம். யார் வந்து கேட்டாலும் இல்லை என்றே சொல்லாமல் அனைவருக்கும் ஆறுதலாய் உறுதுணையாய் வாழ்ந்தீங்க. திருச்சுனை கிராமத்தின் மன்னன் நீங்கள், அங்கிருக்கும் 1000 தம்பிகளின் அண்ணன் நீங்கள். யார் என்ன சொன்னாலும் காதினுள் போடாமல் அவர்களுக்கும் நல்லதே செய்வீர்கள், பிரதிபலன் ஏதும் தேடாமல். மார்த்தட்டி சொல்லுவேன் நான் உங்கள் பிள்ளையென, ஊர் வந்து சொல்லட்டும் நீங்கள் செய்த புண்ணியங்கள் எங்களுக்கு என்ன தந்ததென. ஓயாமல் உழைத்த நீங்கள் ஓய்வெடுக்க சென்று விட்டீர். இப்படித்தான் வாழ வேண்டும் என சொல்லாமல் செய்து விட்டீர். கூடவே இருந்த நீங்கள் சட்டென மறைஞ்சிட்டீங்க. உங்களுக்காக ஏங்கி தவிக்கும் நெஞ்சங்களை மறந்துட்டீங்க.
குடும்பம் சொந்தம் மட்டுமல்ல, ஊரே ஆடி போயிருச்சு. நடக்கிறத பார்க்குறப்போ அப்பா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளோ பெருசுன்னு சட்டுன்னு புரிஞ்சிருச்சு. சாமி சாமின்னு கதறும் குரல் கொஞ்சமில்லை, அது ஓயவும் இல்லை. ஊரே ஒன்று கூடுனாலும் தலைமை எங்கே, அதை காணவில்லை. ஓய்வெடுக்க பிடிக்காது, ஓடி நீங்கள் வந்துடுங்க, வாடுமனம் கூப்பிடுது, நம்ம குடும்பத்துக்கே வாரிசாய் வந்துருங்க. அப்பா, வாடாத வாடாமல்லியாய் கண்முன்னே இருக்கீங்க. கூட்டிட்டு போகிறாங்களே, தடுக்க வழி தெரியலையே. வழிநடத்தி வந்த கைகள் சற்றே கைவிட்டாலும் ஒளிவட்டமாய் வெளிச்சம் காட்டி வழி அதனை காட்டிடுங்க. கூட நீங்கள் இல்லைன்னு மனசு இன்னும் நம்பலையே. ஓர் உருவமாய் மறைந்து அனைவரின் நெஞ்சங்களுக்குள்ளும் கலந்து பல்லாயிரம் உருவமெடுத்து எழுந்து எல்லா இடத்திலும் நிறைந்து எங்களுடனே எப்பொழுதும் இருப்பீங்க சிறந்து. தூய்மையின் அடையாளமாய், பரிசுத்தத்தின் சின்னமாய், அமைதியின் அங்கமாய் எப்பொழுதும் நீங்கள் அணிந்திருக்கும் வெள்ளை சட்டையும் வேஷ்டியும், கருகருவென நெற்றி தொட படிய வாரிய முடி, மிடுக்காய் அலங்காரம் செய்து நெற்றியில் இடும் வெள்ளை மஞ்சள் கோடுகளுக்கு நடுவே சிவப்பு நிற பொட்டு இன்றும் எங்கள் நினைவுகளில் கண்ணுக்குள்ளே இருக்குதுப்பா. கம்பீரம், மிடுக்கு, அன்பு, அரவணைப்பு, சுறுசுறுப்பு, நகைச்சுவை, சிரிப்பு, ஆளுமை, பிரதிபலன் எதிர்பாராமல் நீங்கள் செய்யும் உதவி, தர்மம், யாரையும் கஷ்டப்படுத்தாத பெருந்தன்மை, இது எல்லாம் தாப்பா நீங்கள். நீங்கள் தான் எங்கள் சொத்து. உங்கள் பேரை சொன்னாவே அது தனி கெத்து. அப்பா, திருச்சுனை ஊர் பொறுப்பில் உங்களுக்கு நிகர் வேறில்லை. அந்த பொறுப்பில் இருந்து நீங்கள் ஒருபோதும் தவறியதில்லை. திருச்சுனை, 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 அந்த கிராமம்தான் உங்கள் உயிர் மூச்சு. அதனை சுற்றியேதான் இருக்கும் உங்கள் அநேக பேச்சு. பயம் என்ற சொல் கூட அறியாத பகுத்தறிவாளர் நீங்கள். பயந்து நாங்கள் பேசினால் உங்களின் திட்டவட்டமான பதில், அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, அது என்னையா பண்ண போகுது, அது ஒன்றும் பண்ணாதியா. கடந்த காலம், எதிர்காலம் இதையெல்லாம் பற்றி நினைக்கக்கூட தெரியாத நிகரற்ற நிகழ்காலமப்பா நீங்கள். அப்பா, உங்களது வாழ்வில் மற்றொரு மகுடமாய் இறை தொண்டு அமைஞ்சிடுச்சு. உங்கள் தலைமையில் இரு கும்பாபிஷேகங்கள் திருச்சுனை ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் கோயில் கண்டுடுச்சு. முதலாவது கும்பாபிஷேகம் 2000ஆவது ஆண்டிலும், இரண்டாவது கும்பாபிஷேகம் 2023ஆம் ஆண்டிலும்.
மடையனைப்பட்டி கிராமத்திலும் கொம்மையம்பட்டி கிராமத்திலும் தலைமையாய் நீங்கள் நின்னீங்க. அங்கேயும் பல திருப்பணிகள் செஞ்சீங்க. மேலும் பல திருப்பணிகளை திருத்தமாய் செஞ்ச உங்களை அந்த ஆண்டவனே அழைத்துச் சென்றாரோ, அல்லது பல்லாயிரம் நீதிகள் வழங்கிய எங்கள் நீதிமானை அந்த நீதிமன்றமே கூட்டிச் சென்றதோ, ஒன்றுமே புரியலப்பா. ஏற்பட்ட அதிர்ச்சி இன்னும் அடங்கலப்பா.
சாட்சிகளை செட்டப் பண்ணும் வேலை இங்கு இல்ல இல்லை. வக்கீலு பொய்ய சொல்லுற வாதம் இங்கு வந்ததில்லை. ஏடெடுத்து படிச்சதில்லை, எவருக்கும் நீ குறைஞ்சதில்லை. வாக்கெடுப்பு நடந்ததில்லை, எதிலும் எப்பவும் தோத்ததில்லை. வீதியிலே ஒரு வீரன், மனு நீதியிலே நல்ல சோழன். வீதியிலே ஒரு வீரன், மனு நீதியிலே நல்ல சோழன். இந்த ஊருக்குள்ள நீதான் ஐயா எங்களுக்கு தோழன். இந்த ஊருக்குள்ள நீதான் ஐயா எங்களுக்கு தோழன்.
அப்பா, நான் இங்கே சொன்னது எல்லாமே ஒரு பகுதி மட்டும்தான். நீங்கள் வேறு லெவல்ப்பா. நீங்கள் எப்போதுமே பல்லாயிரக்கணக்கான மக்களோட மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. நீங்கள் எங்கேயோ ஓய்வு எடுக்க போயிருக்கீங்க. போன இடத்துல நீங்கள் நிம்மதியாக தூங்குறதுக்கு இங்கே உங்களையே நினச்சி ஏங்கி தவிச்சிக்கிட்டு இருக்க பல்லாயிரக்கணக்கான நெஞ்சங்களின் சார்பாக கண்ணீர் கலந்த அமைதியான ஒரு தாலாட்டு.
சிங்கம் என்றால் எம் தந்தைதான், செல்லம் என்றால் எம் தந்தைதான். கண் தூங்கினால் துயில் நீங்கினால் எம் தந்தைதான், எம் தந்தைதான்.